Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்ததுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, பீரோ எப்படி நம்ம நீட்டாக சிம்பிளாக எந்த ஒரு ஆன்லைன் ஆர்கனைசரும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் வச்சு நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம், நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய பீரோவை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அதில் இருக்கிற உங்களோட திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து தொடச்சிடுங்க. அதில் தூசி இல்லாமல் ஒரு தடவை தொடச்சிட்டு அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா நீட்டாக தூசி இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு தடவை தொடச்சிட்டு நீங்கள் அந்த ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேப்பர் போடுறதுனா போடலாம். நியூஸ் பேப்பர் போட்டிங்கன்னா ஒரு ஒன்று இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த நியூஸ் பேப்பரை மாற்றிடுங்க. அதாவது அந்த துணியை அடுக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து நியூஸ் பேப்பர் போட்டிங்கன்னா, அப்படி இல்லைன்னா நல்லா வழுவழுன்னு கேலண்டர் ஷீட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியும் நீங்கள் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து உங்கள் துணியெல்லாம் அடுக்கி வைக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி எதுவுமே போடல. இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, நீங்கள் வேஸ்ட்டான ப்ளவுஸ் பீட்டெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதை கூட கீழே வந்து விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து உங்களுடைய துணியெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் நம்ம வந்து என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பட்டு புடவைகள்லாம் வச்சுருக்கேன். நம்ம இதை வந்து அடிக்கடி எடுக்க போகிறது கிடையாது. அதனால் மந்த்லி ஒன்ஸ் இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அடிக்கடி நீங்கள் இந்த புடவையெல்லாம் எடுத்து கொஞ்சம் காற்றாட உலர விட்டுட்டு திரும்ப இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷால் எடுத்திருக்கேன். நமக்கு வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ண முடியாத மாதிரி இந்த மாதிரி ஷால்லாம் இருந்ததுன்னா அதை வந்து ஒவ்வொரு புடவைக்கு இடையிலையும் இந்த மாதிரி நீங்கள் ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துட்டு அப்படியே வந்து ஜிக்ஸாக்காக அடுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். காட்டன் துணி இருந்தாலும் இந்த மாதிரி அடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். காட்டன் வேஷ்டி அந்த மாதிரி இருந்தால் கூட ஒவ்வொரு புடவைக்கு இடையிலையும் ஒவ்வொரு புடவையும் வச்சு அது மேலே அந்த துணியை அப்படியே மாற்றி மாற்றி போட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். நமக்கு வந்து இது வந்து கீழே விழுக போகிறது கிடையாது. அதனால் நடுவில் டிவைடர்லாம் எதுவும் தேவையில்லை. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற சாரீஸு, காட்டன் சாரீஸு, நல்லா மடித்தாலே நல்லா புசு புசுன்னு நல்லா பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம சாரீஸ்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம வந்து மேல் ஷெல்ஃபில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு ரோ அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி சாரீஸ்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். நான் அடிக்கடி நம்ம வெளியில் போகும்போது எப்போயாவது தான் எடுப்போம் அப்படிங்கிற சாரீஸை நான் அந்த மேல் ஷெல்ஃபில் வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த சைடில் நமக்கு கொஞ்சம் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி கேலண்டர் அட்டை, அப்படி இல்லைன்னா நான் இன்றைக்கி வந்து நம்ம குழந்தைங்க யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எக்ஸாம் பேடு அது மாதிரி யூஸ்ஃபுல்லாக வீட்டில் வந்து வேஸ்ட்டாக இருந்ததுன்னா அந்த மாதிரி பேடை கூட நம்ம யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை நடுவில் வச்சுட்டு அந்த சைடில் இருக்கிற கேப்பில் வந்து மேலே என்னென்ன அந்த ஃபஸ்ட் ரோவில் என்னென்ன புடவைகள் இருக்கோ அதுக்கு உண்டான ப்ளவுசஸ் மட்டும் நீங்கள் அந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா எங்கே இருக்கிற நீங்கள் தேட வேண்டாம். புடவை ஃபஸ்ட் ரோவில் இருந்ததுன்னா அதுக்குண்டான ப்ளவுஸையும் அந்த சைடில் அந்த கார்னரில் அந்த டிவைடருக்கு அப்புறமா வச்சுருங்க. அப்புறமா நீங்கள் வந்து உங்களுடைய ரெண்டாவது ஷெல்ஃபு, நம்மளுடைய அந்த ட்ராயருக்கு கீழே இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டாவது ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரோ உங்கள்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து இந்த மாதிரி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் வந்து புடவைகள் தான் வச்சுருக்கேன். அடிக்கடி நம்ம எடுக்கக்கூடிய புடவைகள்லாம் நான் இந்த ரெண்டாவது ரோவில் வச்சுருக்கேன். இன்னொரு ரோவும் கூட வச்சுக்கலாம். இப்போது இதையும் அதே மாதிரி ஒரு டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நான் இன்றைக்கி எக்ஸாம் பேடு தான் வச்சுருக்கேன். நீங்கள் கேலண்டர் அட்டை இருந்தால் கூட வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி டிவைட் பண்ணிவிட்டு இந்த ரோவில் இருக்க புடவைகளுக்கு உண்டான ப்ளவுசஸ்லாம் நான் அந்த அந்த கார்னரில் இப்படி வச்சிடலாம். இப்படி வைக்கிறதுனால நீங்கள் ப்ளவுஸ் எடுக்கும் போது புடவை கலையாது, புடவையை எடுத்திங்கன்னா ப்ளவுஸ் கலையாது, நீட்டாக இருக்கும். அப்படியே நீங்கள் ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நம்மளுடைய ரெண்டு ஷெல்ஃபுமே இது மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி தான் அரேஞ்ச் பண்ணணும்னு நான் சொல்லலை, இது வந்து ஒரு ஐடியா தான். உங்கள்கிட்ட இருக்கிற திங்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பெரும்பாலான வீடுகளில் இந்த மாதிரி நம்ம காய்கறிகள் ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு கிச்சனில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதில் நான் வந்து ரெண்டு ஷெல்ஃப் மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன். அதனால் இந்த மூணாவது இதை வந்து இந்த மாதிரி கழட்டி தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக சாக்ஸு, கர்ஷிஃபு அந்த மாதிரிலாம் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா எங்கே இருக்குது ட்ரெஸ்ஸுகளோட கூட கடந்ததுன்னா அது எங்கே இருக்குதுன்னு நம்ம தேடி அவசரத்துக்கு எடுக்க முடியாது. அதெல்லாம் இது மாதிரி மேலே வச்சுட்டு கீழே வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கிது இல்லையா, அதில் இந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸு, இது வந்து சாதாரணமாக நம்ம ஷூலாம் வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி பாக்ஸ் தான். அதில் வந்து உங்களுடைய இது இருக்கும் இல்லையா, சுடிதாருக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த லெகின்ஸ்லாம் இருந்ததுன்னா அதை இந்த மாதிரி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். மேலே வந்து சாக்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சின்ன சின்ன ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்குதோ கர்ச்சிஃப் அது மாதிரிலாம் கூட மேலே வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் மேலேயும் கீழேயும் டிவைட் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறையவே இடம் கிடைக்கும். பாருங்கள், நெக்ஸ்ட் நான் காட்டன் பேண்ட்டு, அப்புறம் நம்ம சுடிதாருக்கு யூஸ் பண்ணுற பேண்ட்டு இதெல்லாம் வந்து நான் வச்சுருக்கேன். இந்த பாட்டம்லாம் கீழே வச்சுக்கலாம். இங்கேயும் கொஞ்சம் கேப் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஏதாவது திங்ஸ் இருந்ததுன்னா எப்படி உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ ஒரு கேலண்டர் அட்டை வச்சு இதை ரெண்டாக நம்ம டிவைட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பக்கம் இருக்க ஸ்பேஸில் நம்மளுடைய டாப்ஸ் பூரா வச்சுக்கலாம். டாப்ஸ்லாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக மடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ரெண்டு ரோ கூட வைக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பெருசாக நமக்கு ஆர்கனைசர்லாம் எதுவும் தேவைப்படாது. அப்புறமா இன்னும் நம்மக்கிட்ட டாப்ஸு அது சுடி எல்லாமே இருந்ததுன்னா அது எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு எப்படி வசதியாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இது மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. இன்னுமே நமக்கு கொஞ்சம் இடம் இருக்குது, இன்னும் கூட நம்ம திங்ஸ் இருந்ததுன்னா இந்த இடத்துல வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம கடைசியாக இருக்கிற அந்த ஷெல்ஃபில் வந்து உங்கள்கிட்ட இன்னும் உங்களோட திங்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு அட்டை பாக்ஸில் சாரீஸ் இருக்குது, அதை வச்சுருக்கேன். இது ச இது தவிர குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃப்ராக்லாம் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா சின்ன குழந்தைங்களுக்குலாம் நல்லா புசு புசுன்னு பெரிய பெரிய ஃப்ராக்ஸ்லாம் வாங்கி போட்டோன்னா அதெல்லாம் வச்சா இடமே அடைச்சிரும். அதெல்லாம் வந்து ஒரு இது இருக்குல்ல கட்டப்பை, நம்ம ஜவுளி கடையிலலாம் நமக்கு கொடுப்பாங்க இல்லையா திங்ஸ் வாங்கும்போது, அந்த கட்டப்பையில் அந்த ஃப்ராகை போட்டு அப்படியே லைட்டாக ரோல் பண்ணி இது மாதிரி அடுக்கி வச்சிட்டிங்கன்னா இப்போ இந்த கீழ் ஷெல்ஃபில் வந்து ஒரு பத்து ஃப்ராக் வரைக்கும் கூட நீங்கள் அந்த மாதிரி குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால் அடுக்கி வைக்கலாம்.
அப்புறம் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பெட்ஷீட்டு அது மாதிரிலாம் ஏதாவது அடிக்கடி எடுக்காதது அப்படி இருந்ததுன்னா அதையும் கூட கீழ் ரோவில் வச்சுக்கலாம். உங்களுடைய திங்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. சரி, இதெல்லாம் போக நம்மளுடைய ஷால் எங்கெங்கே வைக்கிறது, நம்ம சுடிதார் சுடிதாருக்கு யூஸ் பண்ணுற ஷால் இருக்கு இல்லையா, அதை வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆர்கனைசர் நீங்கள் வீட்டிலேயே சிம்பிளாக ரெடி பண்ணலாம். இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம கட்டப்பையில் இருக்கு இல்லையா அந்த ஹேண்டில், அந்த குச்சி, கட்டப்பை குச்சி, அதுதான். அதில் வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற வளையல் இருக்கு இல்லையா, வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாத வளையல் இருந்ததுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நூலில் கட்டி நான் தொங்க விட்டுருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு வளையலையும் இது மாதிரி ஜாயிண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு அஞ்சு வளையல் ஒவ்வொரு ரோலையும் நான் தொங்க விட்டுருக்கேன். இது மாதிரி ஒரு நாலு இது நான் இதில் வந்து கட்டி விட்டுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இது கட்டியிருக்கோன்னு. இதை நீங்கள் உள்ள நூலில் கூட இதை கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம், பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வீடியோவுக்கு காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கனமாக இருக்கிற நூலில் கட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அந்த கட்டப்பை குச்சிக்குள்ளேயும் அந்த நூலை விட்டுட்டு இப்படி ஹேங் பண்ணி விட்டுடலாம். நம்ம இதை வந்து நம்மளுடைய பீரோடைய டோரில் நம்ம ஹேங் பண்ணி விட போகிறோம். நான் அதை உங்களுக்கு ஹேங் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து டோரில் அப்படி மாட்டி வச்சுக்கோங்க. டோரில் இந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு குச்சி இருக்கு இல்லையா, ஒரு கம்பி மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம இந்த சின்னதாக நம்ம ரெடி பண்ண இந்த ஆர்கனைசரை நீங்கள் ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எத்தனை ஷால் வேணாலும் நீங்கள் இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த ஷால்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் மடித்து நீங்கள் பீரோவில் வச்சாலும் நிறைய இடத்த வந்து இதை அடைக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம நிறைய ஸ்பேஸ் வந்து இதில் சேவ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற ஷால்லாம் நான் இது மாதிரி ஹேங் பண்ணி விட்டுக்கிறேன். அந்த வளையலுக்குள்ளே இப்படி கோர்த்து விட்டுருங்க, அவ்வளவுதான். எத்தனை ஷால் வேணாலும் நீங்கள் இதில் கோர்த்து விட்டுக்கலாம். ஒரே வளையலில் கூட ரெண்டு மூணு ஷால் கூட நீங்கள் இது மாதிரி ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டான ஷால் மட்டும் இல்லை, ஹெவியாக இருக்கும் இல்லையா, காட்டனில் உள்ள ஷால் இருந்தாலும் கூட கீழே பாருங்கள் நமக்கு இத்தனை வளையல் இருக்குது. ஒரு இதுலேயே நீங்கள் ரெண்டு மூணு அப்படி உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் காட்டன் ஷால் கூட இதில் வந்து நான் உங்களுக்கு மாட்டி விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி உங்கள்கிட்ட எவ்வளவு ஷால் இருந்தாலும் உள்ள பீரோவில் இடத்த அடைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணி விட்டுடலாம். எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நீங்கள் தேடிட்டு இருக்க வேண்டாம், எடுத்துக்கலாம் ஈஸியாக. இப்போ பாருங்கள், நீங்கள் இதை வச்சு அழகாக ஈஸியாக க்ளோஸ் பண்ணவும் வரும். உங்களுக்கு கதவை க்ளோஸ் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதிரி ஒரு சின்ன ஹேங்கரை யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஐடியா. இதுக்கப்புறமா அவ்வளவுதான், நம்மளுடைய ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற திங்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஐடியாவுக்காக தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எப்படி எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு வசதியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால் அந்த பெரிய பெரிய ஃப்ராகெல்லாம் கடைசி ஷெல்ஃபில் வச்சுக்கோங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.